அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 15/3/2024 சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 2ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:23 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்திரங்களை ஜபிப்பதன் மூலமாக மனதை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இது உங்களது மன அழுத்தத்திற்கு மருந்தாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணிக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். தாமதங்களை தவிர்க்க இன்றைய நாளை நன்றாக திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். அதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படுகிறது. பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கான எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலிக்கான சாத்தியங்கள் உள்ளது. தியானம் மேற்கொள்வது வலியை குறைக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக நேர்மறை ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நீங்கள் இருப்பதை கொண்டு இன்னும் மகிழ்வாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை திறம்பட செயலாற்ற பணிகளை திட்டமிட்டு அட்டவணைப்படுத்த வேண்டியது அவசியம். கவனச்சிதறலுக்கு ஆட்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சாந்தமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இது கண்டிப்பாக ஒருவருடன் ஒருவர் மகிழ்ச்சி உணர்வோடு இருக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆடம்பரமான வகையில் பணத்தை அதிகமாக செலவு செய்யக்கூடாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி, இருமல் போன்ற பாதிப்புகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நடப்பவைகளை சாதாரணமாக இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நேர்மறை அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பிழைகள் இன்றி பணியாற்ற சிறிது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணிகளை திட்டமிடுவது மிகவும் நல்லது. மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்றுவதன் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை பணி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் மனதில் காணப்படலாம். அதை பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். துணையுடன் அதை பற்றி கலந்து ஆலோசிப்பதன் மூலமாக அதிலிருந்து விடுபட வழி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் செலவுகள் காணப்படலாம். செலவுகளை நன்கு கண்காணிப்பதை உறுதி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் சிறிய அளவிலான உடல்நிலை உபாதைக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களது எதிர்காலத்தை பற்றி மிகவும் சிந்தித்து கனவு காண்பீர்கள். இது எல்லோரிடத்திலும் இருப்பது இயல்பு. இன்று மிகவும் முக்கியமான முடிவுகளை எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை புகழ் தரக்கூடிய பலன்கள் காத்திருக்கிறது. உங்களது பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு மிகவும் ஏற்ற நாள். உங்களது சமநிலையான அணுகுமுறை மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். தேவைகளுக்கு செலவழிக்க போதிய பணம் உங்களிடம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை திடமாக வைத்திருப்பதற்கு தேவையான பலத்தை பெறுவீர்கள். பாடல்கள் கேட்பதன் மூலமாக சிறந்த முறையில் இன்று உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கூடுதல் பலன் பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு திட்டமிடுவது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் கூட சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். மேலதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மிகுந்த அன்பை வெளிப்படுத்துவீர்கள். துணையை நன்கு புரிந்து கொள்ள இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு உயர்வு கிடைக்கும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மற்றும் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மன அழுத்தத்தோடு காணப்படுவீர்கள். சிறந்த பாடல் மற்றும் சிறந்த திரைப்படங்கள் உங்களது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். எனவே பணிகளை திட்டமிட்டு அதன்படி செயலாற்றுவது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அணுகுமுறையில் விஷயங்களை எளிதாக்குங்கள். அவருடன் இயன்ற அளவு மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கத்தை பொறுத்தவரை இன்று கட்டுப்பாடு சாத்தியப்படும். கையிருப்பு பணத்தை கவனமாக வைத்திருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக கவனத்தை மகிழ்ச்சியின் பக்கம் திசை திருப்ப முடியும். இன்று இது மிகவும் அவசியம். கூடுதலாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது திறமைகளை நிரூபிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சிக்கான பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக நீங்கள் மிகுந்த உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. தொண்டை எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. இன்று உங்களுடைய பரந்த பார்வை இந்த நாளை உங்களுக்கு சிறப்பானதாக மாற்றும். தடைகளை தகர்த்து எறிவீர்கள். பணியை பொறுத்தவரை உண்மையாக பணியாற்றுவீர்கள். இன்று மனமாற செய்யக்கூடிய பணிகளை நீங்கள் குறித்த நேரத்தில் முடித்து கொடுத்து மேல் அதிகாரிகளுடைய ஆதரவையும் பாராட்டையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை மிகவும் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். துணையுடன் இன்று நல்லுறவு பராமரிக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். வங்கியில் கணிசமான இருப்பை உங்களால் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்து விளங்குவீர்கள். இன்று யோகா முறையாக மேற்கொள்வதன் மூலமாக சிறந்த நல்ல பலனை பெற்றுக்கொள்ள முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. இன்று ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். அதன் மூலமாக வளர்ச்சி கிடைக்கும் நாளாக அமைகிறது. எல்லா விதத்திலும் சிறந்த செழிப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை புதிய பணிக்கான வாய்ப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வேலைகளை அனுபவித்து செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நல்ல அன்பை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள உதவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படுகிறது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நிறைந்த மகிழ்ச்சி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டிய நாளாக அமைகிறது. அதிகமாக சிந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக மன அழுத்தங்களை குறைக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை நன்றாக திட்டமிட வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் மட்டுமே வைத்திருப்பீர்கள். அதிக அளவு பணம் செலவு செய்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அத்தியாவசியமான தேவைகளுக்கு மட்டும் செலவழியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான எண்ணங்கள் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் கொடுக்கும். தியானம் மூலமாக அமைதி கிடைக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் சில குழப்பங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று பிரார்த்தனை அல்லது தெய்வீக பாடல்கள் கேட்பதில் உங்களது கவனத்தை செலுத்துவதன் மூலமாக ஆறுதல் பெறலாம்.
பணியை பொறுத்தவரை, தொழிலை பொறுத்தவரை இன்று கடினமான சவால்களை சந்திக்க நேரிடலாம். உங்களது பணியில் முதலிடத்தை அடைவதற்கு உயர்ந்த வகையில் திட்டமிட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை வேலையில் உண்டான பதற்றத்தை துணையிடத்தில் காட்டாதீர்கள். அவ்வாறு இருப்பது உறவுக்கு மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். குடும்ப நலனுக்காக பணத்தை அதிக அளவில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் மற்றும் கால்வலி போன்ற உபாதைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சத்தான உணவை பழகிக் கொள்வது மிகவும் சிறப்பானது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நினைத்த செயல்களை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமைகிறது. முகத்தில் காணப்படக்கூடிய உற்சாகம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இன்று பணியை பொறுத்தவரை திறமையான பணிக்கான பாராட்டு பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்பும் அதனால் மகிழ்ச்சியும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உண்மையாக இருப்பீர்கள். நீங்கள் உங்களது செயலிலும் அதை வெளிப்படுத்துவீர்கள். இது துணையுடன் நிறைவான நல்லுறவுக்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கொண்டு நீங்கள் வசதியாக இருப்பீர்கள். கூடுதல் சேமிப்பதற்கான அதிக வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். இன்று முறையாக யோகா செய்வதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.